ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது eyeFox rabbit farm. இப்போ ஒரு முயல் பார்த்தீங்கன்னா கூடு கட்டிகிட்டு இருக்கு குட்டி போடுறதுக்காக. நெஸ்ட் ஃபார்ம் பண்ணுறதுக்காக அதனுடைய மசால் சாப்பிட்ற ஐட்டத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சு கூடு கட்டுது. ரொம்ப பிஸியாக இருக்குது. இந்த இலையை அது சாப்பிட்ற தீனியே வந்து வாயில் கவ்வி எடுத்து கொண்டு போய் நெஸ்ட் ஃபார்ம் பண்ண போகுது. ஆக்சுவலாக இது சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு தெரியும், ஆனால் இது சாப்பிடல. நெஸ்ட் பில்ட் பண்ணுறதுக்காக வந்து வாயில் எடுத்து வச்சிட்ருக்கு. உங்களுக்கு இதே மாதிரி முயல் வேணும் அப்படின்னா இதில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இதே மாதிரி தரமான முயல்கள் கொடுப்போம். மீட் வேணும்னா நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா கொடுப்போம். நம்மால் எடுத்துகிட்டே இருக்கார், திடீர்னு ஓஞ்சிருச்சு, டயர்டாயிட்டார். பக்கத்தில் இருக்கிறவர் கொஞ்சம் பிடுங்கி சாப்பிட்ருக்காரு. இவருடைய நெஸ்ட் மெட்டீரியலில் உள்ளே இறங்கிட்டார். இது பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி இது மாதிரிலாம் பண்ணும். குட்டி போடுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அப்போ இருந்தே ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அநேகமாக இன்றைக்கி நைட் குட்டி போட்டுருன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நைட்டு இல்லைன்னா காலையில் குட்டி போட்டுரும். ரொம்ப ஃபோர்ஸாக இருக்குது, பிஸியாக இருக்குது. நெஸ்ட்டு ஃபார்ம் பண்ணியே ஆகணும், குட்டி போட போகிறோம் அப்படிங்கிற ஒரு இதில் ஆல்ரெடி முடியெல்லாம் பிச்சு போட்டிருக்கு. ஒயிட் கலரில் இருக்கிறதெல்லாம் அதனுடைய முடி தான் பிச்சு நல்லா போயிட்டார். கொண்டு போய் வச்சுட்டு குழி தோண்டுவார். குழி தோண்டி அடியில் வைப்பார். அதை எடுத்து பத்தலை. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நெஸ்ட் ஃபார்ம் பண்ணோம். நீ நாளைக்கோ இன்றைக்கி நைட்டோ குட்டி போடும். குட்டி போட்டுச்சுன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன்.